ஐயா, என் பேர் முருகன். முள்ளிப்பாடி கிராமம், கரூர் மாவட்டம், தளிவாசல். சிங்கம்பட்டியை சேர்ந்த திருவங்கடத்தில் எடுத்துகிட்ட 70,000 ரூபா முதல் வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தேன். இரண்டாவது முறையாக 50,000 ரூபா வாங்கியிருந்தேன். மொத்தம் 1.20 இன்ன வரலும் வாங்கியிருந்தது. மொத்தம் 3.5 லட்ச ரூபா வட்டி கட்டியிருக்கிறேன். இன்னும் 4 லட்ச ரூபா பணம் கேட்டு என்னை துன்புறுத்தி அடித்து துன்புறுத்துறாரு. சார்ந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எனக்கு உயிர் பாதுகாப்பு என் குடும்பத்துக்கு வேணும்.
இது சொந்தமாக எங்கே வந்திருக்கீங்க இப்போ?
கரூர் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறேன். எஸ்பி ஆஃபீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கிறேன்.
திருவேங்கடம் எந்த யாருண்ணா, என்ன ஏரியாவில் இருக்கார், எந்த ஏரியாவில் இருக்கார்?
திருவேங்கடம் பாலவிடுதி கிராமம், சிங்கம்பட்டி. திமுக பிரமுகராக இருக்கிறதுனால அடித்து விரட்டி துன்புறுத்துறாரு. 4 லட்ச ரூபா கேட்டு நாளான்னைக்கு வெள்ளிக்கிழமை பணம் 4 லட்ச ரூபா பணம் கேட்டு துன்புறுத்துறாரு. உயிருக்கு பாதுகாப்பு வேணும், அதனால் கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கோம்.
நீங்கள் வாங்கின பணத்துக்கு மொத்தம் எவ்வளோ வட்டி கட்டியிருக்கீங்க?
3.5 லட்ச ரூபா இன்ன வரலும் நான் வாங்கின பணத்துக்கு 3.5 லட்ச ரூபா வட்டி கட்டியிருக்கிறேன். இன்னும் 4 லட்ச ரூபா கட்ட சொல்கிறாரு. நாளான்னைக்கு வெள்ளிக்கிழமை வர சொல்லியிருக்காரு. வந்து அங்கே போனால் அடித்து துன்புறுத்துறேன், கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டுறாரு.
திருவேங்கடம் என்ன போஸ்டிங் இருக்காருண்ணா திமுகவில்?
திமுக ஒன்றிய செயலாளராக இருக்கார். ஆளுங்கட்சிங்கிறதுனால போலீஸ் ஸ்டேஷனில் எந்த நடவடிக்கை கொடுத்தாலும் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வர முடியாது. கூப்பிட்டு உடனே சொல்லிடுறாங்க, அடி ஆட்களை வச்சு மிரட்டுறாரு.
கட்ட பஞ்சாயம் பேசி முடிச்சிடுறாங்க.
உடனே இதை நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்.
இப்போ இது சம்மந்தமாக எஸ்பி ஆஃபீஸில் எதுக்காக மனு கொடுக்குறீங்க இப்போ நீங்கள்?
அண்ணே,
என் உயிருக்கு பாதுகாப்பு வேணும். என்னால் பணம் கட்ட முடியாது.
இந்த கடனை கட்ட முடியாது எங்களால்.
நான் கூலி வேலை செய்கிறேன். சீசன் டயத்தில் ஐஸ் வியாபாரம் பண்ணுறேன்.
இப்போ வண்டியை அடகு வச்சு கட்டிட்டோம்.
என்னால் இன்னும் கட்ட இயலாது. இருந்த வீட்டையும் அடமானம் வச்சு அந்த அளவுக்கு கடன் கட்டியிருக்கிறேன். இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் இல்லை. ரேஷன் அரிசியை வச்சு வயிறு வளர்த்துட்டு இருக்கிறேன். என் பொழப்பு இல்லை. என்னால் கட்ட இயலாது. என் உயிருக்கு என் குடும்பத்துக்கு உயிர் பாதுகாப்பு வேணும்.
இல்லை, எதுக்காக அவரை கண்டு இப்போ பயப்படுறீங்க? என்ன பண்ணிடுவார் உங்களுக்கு? ஏன்?
ஆளை வச்சு மிரட்டுறாரு, அடிக்கிறாரு.
ம்.
வண்டியில் வச்சு தூக்கிட்டு போய்
அடித்து போன மாதம் அடித்ததில் பல்லு போயிடுச்சு.
எட்டி உதச்சி முட்டில்
தோல் போட்டு இன்னும் காயமாக இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு வாங்குறது கோழி குழம்பு வச்சு என்ன முட்டை கோழி வாங்கி ரசம் வச்சு குடுறாங்கிறாரு.
இன்னொரு கடிக்க
அடிக்க நாளான்னைக்கு வெள்ளிக்கிழமை வரலன்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு மிரட்டுறாருங்க.
வட்டியை முதல்ல சேர்த்துக்குவேன்னு சொல்லிட்டு இந்த மறுபடியும் 50,000 கட்ட முடியாது.
வட்டியை முதல்ல சேர்த்து 4 லட்ச ரூபா நாளான்னைக்கு கட்டுறதுக்கு கேட்குறாருங்க. என்கிட்ட எந்த அத்தாட்சியும் இல்லை. உள்ள கவர்மெண்ட் வீடு கொடுத்தாங்க, அதையும் அடமானம் வச்சு அந்த அளவுக்கு கடன் கட்டியிருக்காங்க. இருக்கிற வண்டி வாசியெல்லாம் வச்சு தாலி பாசியெல்லாம் வச்சுட்டோங்க. எந்த இதுவும் என்கிட்ட இல்லை. இப்போதைக்கு அன்னாடு காட்சியாக இருக்குங்க. வேறு வழி இல்லைங்க. உயிருக்கு பாதுகாப்பு வேணுங்க. இந்த தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னால் கடன் கட்ட முடியாது.
மோட்டர் போய் எடுத்துடலாமா?
தலைவாசல் எங்கள் வீட்டுக்காரர் கந்து வாங்கியிருந்தார் 15 வட்டிக்கு. கஷ்டத்துக்கு சூழ்நிலை கஷ்டத்துக்கு வாங்கியிருந்தார்.
கட்டிகிட்டே தான் இருந்தோம். 3.5 லட்சம் வரலும் கட்டியிருந்தோம். கட்ட முடியாத சூழ்நிலைக்கு முதல்ல சேர்த்துக்கிறது வட்டியை அப்படி கட்ட 10 நாள் 4 நாள் தவறுனா அது கூட்டு வட்டி போட்டு கட்டி வச்சிடுறாரு. அதனால் எங்களால் கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு போகிறாரு. 10 நாள் தாயன்னு சொல்கிறதுக்கு போனார். கேட்டு கேள்வி இல்லாமல் எங்கள் வீட்டுக்காரரை அடித்து கூட போனவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, எட்டி உதச்சி உன் புருஷனை அடித்து ரூமில் கட்டி போட்டுருக்கான்னு. பொழுதுக்கும் பார்த்தா வரல, யாரை கூப்பிட்டாலும் வரமாட்டேன்ட்டாங்க. அப்புறம் என் மகன், நான், என் நாத்தனா, மாமியார் எல்லாம் போய் கார் எடுத்துகிட்டு போய் அவங்கள காலில் உளுந்து எங்கள் வீட்டுக்காரை விட்டுருங்க, எப்போ கட்டுவீங்கங்கவும் நாங்கள் 2 மாதம் டைம் சொல்லிட்டு வந்தோம், எங்களால் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ வட்டி ஏதாவது கொடுன்னாங்க. வட்டியும் கட்ட முடியல. 50,000 நான் எங்கேருந்து கட்டுவேன்? 3 பேரும் சம்பாரித்து கட்டுங்க. என் மகன், என் மகன், என் வீட்டுக்காரர், என் மகளை கட்டி கொடுத்துட்டோம். என் மகனுக்கு கல்யாணம் ஆகலை. அவர் சம்பாரிச்சு சம்பாரித்து கடன் கட்டிகிட்டே இருந்தால் நம்ம எப்படி உயிர் வாழ்கிறது, நம்ம இப்போ பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறது அப்படின்னு நாங்கள் செத்தரலான்னு முடிவு பண்ணிட்டோம். எங்களால் கடன் கட்ட முடியல. அதுந்தாங்க அவங்களுக்கு அடி அடித்து கொன்று போடுவாங்க. நம்ம பேசாமல் அவங்க கையில் அடி வாங்குறதுக்கு நம்மளே மருந்தை கொடுத்துட்டு செத்தரலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறம் நேற்று ஒருத்தர் பேட்டி கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு வந்து எனக்கு நடவடிக்கை எடுத்து கொடுங்க, எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு வேணும், நாங்கள் உழைக்க போகிறோம், கார் வச்சு தூக்கிட்டு போயிடுவாங்க, வண்டி வச்சு எங்கள் வீட்டுக்காரரை தூக்கிட்டு போனாங்க, அது மாதிரி தூக்கிட்டு போயிடுவாங்க, அதனால் எனக்கு நடவடிக்கை எடுத்து கொடுங்கன்னு நான் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்தேங்க. எனக்கு கேட்டு சொல்லணும். அவங்க பாலக்குடி ஸ்டேஷனுக்கு போக பயந்துட்டு நாங்கள் போக முடியல. அவங்க கட்ட பஞ்சாயத்து பேசி சொல்லிடுவாங்கன்னு சொல்லி நான் பயந்துட்டு போகாமல் நேரடியாக இங்கே வந்திருக்கிறேன். அதுக்கு மேலே நாங்கள் போய் கொடுத்துக்கிறேன், நடவடிக்கை எடுத்து கொடுக்குறேன். எனக்கு உயிருக்கு பாதுகாப்புக்கு எங்களுக்கு வேணும். அவங்க கையில் சாகிறதுக்கு தான் உங்கள்கிட்ட நான் வந்திருக்கிறேன் நேரடியாக கேட்கறதுக்கு. எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து
இப்போ எங்கேம்மா வந்திருக்கீங்க இதுக்காக?
இங்கே கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறவங்க மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு சொல்லணும்னு கேட்டு சொல்லணும், எங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு. எங்களால் கடன் கட்ட முடியாது, இவ்வளோ கட்டியிருக்கிறோம், இன்னும் கட்ட முடியாது. இன்னும் 4 லட்சம், அதுக்கு வட்டி 60,000 போட்டுருவாங்க 4 லட்சத்துக்கு. எங்களால் கட்ட முடியாது. அவங்க உட்கார வச்சுருவாங்க. வெள்ளிக்கிழமை வர சொல்லியிருக்காங்க. போனால் எங்களுக்கு கண்டபடி பேசுகிறாங்க, உங்கள் பொம்பளையை விட்டு சம்பாரி, எங்கேயாவது போய் கட்டுடா, அந்த மேலே இந்த மேலேன்னு அவரை உட்கார வச்சுட்டாங்க. கணக்கு கேட்டதுக்காக நான் என்னங்க இவ்வளோ கணக்கு சொல்கிறீங்க, வட்டிக்கு வட்டி போட்டு கணக்கு சொல்லிட்டீங்கன்னு கேட்டதுக்கு அவர் உனக்கு தெரியாத அவருக்கு தெரியாதான்னு அவனுக்கு தெரியாதா உட்கார வைன்னு சொல்லி மொட்டை பேப்பரில் ஒரு பச்சை பேப்பரில் எங்கள்கிட்ட 2 பேர்த்தையும் கையெழுத்து வாங்கிட்டு விட்டுட்டாங்க. என்னான்னு எனக்கு தெரியலை. அவர்கிட்ட மொத்தமாக கையெழுத்து போட்டு எவ்வளோ பணம் வாங்கியிருக்கிறா, எவ்வளோ வட்டி கட்டணும்னு எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதுலேருந்து எங்களுக்கு பயம், நாங்கள் கட்டவும் முடியாது, நம்மளை ஆள் வச்சு தூக்கி கொன்று போடுவாங்கிற பயத்தில் தான் நாங்கள் வீட்டில் இத்தனை நாளாக இருந்தோம். சொல்லி போடுவாங்க, நம்மளை ஆள் வச்சு தூக்கிடுவாங்கன்னு.
பேட்டி கொடுத்துட்டு
இப்போ ஒருத்தர் வந்து கொடுத்ததை பார்த்துட்டு நாங்கள் வந்திருக்கிறோங்க.
ஆமா, இது மாதிரி யாரும் கடன் வாங்கியிருக்காங்களா உங்களுக்கு தெரிஞ்சவங்க?
வாங்கியிருக்கிறாங்க, அங்கே நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. பயந்துட்டு அவங்க அடித்து தூக்கி கொன்னுடுவாங்கன்னு சொல்லி தான் எங்கள் வீட்டுக்காரரே அடித்ததுனால தான் நாங்கள் எல்லாருமே ஊரில் பயந்துட்டு அந்த ஊரில் எங்கள் ஊர்லேயே வாங்கியிருக்கிறாங்க. அவங்க பயந்துட்டு வரமாட்டேங்கிறாங்க.
சாரி.
நாங்கள் சாதி வித்தியாசம் பேசி பறையனுக்கு பணம் கொடுத்தேன் கட்ட மாட்டேங்கிறியாடா, அந்த மேலே இந்த மேலேன்னு பேசுகிறாங்க. நாங்கள் வட்டியும் கட்டி நாங்கள் பேச்சும் வாங்க முடியல, உயிரோட மான மதியோட வாழ முடியலங்க. எங்களுக்கு கேட்டு சொல்லணும் நீதிக்காரங்க.
ஓகே ஓகே போதும்.
எங்களுக்கு எந்த கஷ்டம் உதவி பண்ணவ ஆள் இல்லை. உயிரை விடுற தவிர வேறு வழியில் எங்கள்கிட்ட உசுறு தான் இருக்குது. வீட்டை கூட அடமானம் வச்சு நாங்கள் விற்று போட்டு கூட அவனுக்கு கடன் அடைச்சிட்டு கூட நாங்கள் போயிடுறோம்னு நினச்சோம். இதை பேட்டி கொடுக்குறத ஒருத்தர் கொடுக்கறத பார்த்துட்டு நான் வந்து சொல்கிறேன், எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். எங்களால் உயிரை விடுற தவிர வேறு இல்லை. எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, நகை இல்லை, தாலி இல்லை, எதுவுமே இல்லை. உழைச்சா கூட அவ்வளோ சம்பாதிக்க முடியாது. 3 பேரும் சம்பாரிச்சு கொடுன்னா நாங்கள் 3 பேரும் 50,000 கட்ட முடியுமா? அவ்வளோ வருமானம் இல்லை எங்கள்கிட்ட. உழைச்சா கூட ரேஷன் அரிசி கூட வழி இல்லை. நாங்கள் சாகிற தவிர வழி இல்லைங்க. இவ்வளோ பணமே கட்ட முடியாமல் வட்டிக்கு வாங்கி வண்டியை வச்சு வீட்டை வச்சு நகையை வச்சு கட்டியிருக்கிறேன். இன்னும் எங்களால் கட்ட முடியாது.